மூன்று வருடங்களாக வரக்கூடிய கன்னி தெய்வம். தொடர்ந்து நம்ம வீடுகளில் இந்த கன்னி தெய்வம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி முழுமையாக தெரியாமல் நாம் அதை வழிபட முடியாது. முதல்ல ஒரு வயதில் இருந்து இருபத்தஞ்சி வயசு, ஏன் நான் ஐம்பது வயசு வரைக்கும் உள்ள பெண்கள், திருமணமாகாத பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள் அவங்களெல்லாம் கன்னி தெய்வம்னு தான் அழைக்கிறாங்க. ஆண்கள் கூட இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி வயசு ஆகியும் ஏதோ விதிவசத்தில் நோய் வந்தோ அம்மை போட்டோ இல்லை என்றால் இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை தண்ணியில் இறந்துடுறாங்க, இந்த கொரோனா மாதிரி காலகட்டத்தில் இறந்துடுறாங்க. அப்படி விதிவசம் இல்லா விதிவசத்தில் இயற்கையாக இறந்து போயிடுறாங்க. இவர்கள் எல்லாம் கன்னி தெய்வங்கள். அகால மரணம் அடைந்தவர்களுக்கு அந்த கணக்கு வராது. ஆனால் அவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்கள காப்பாற்றி மேல் உலகத்துக்கு அனுப்புகிற வழியை அது தனியாக செய்யணும். அது அகால மரணம் அடைந்தவர்களை காப்பாற்றுங்கிற ஒரு வீடியோவில் நான் அதை சொல்கிறேன். இப்போ கன்னி தெய்வம், நாங்கள் எங்கள் அம்மா சிறு வயசில் இருக்கும் போகும்போது இந்த சுவாமியெல்லாம் கும்பிட்டாங்க. எங்கள் அக்கா ஒருத்தி இறந்துட்டா, எங்கள் அண்ணன் ஒருத்தன் சின்ன வயசில் பத்து வயசில் இறந்துட்டான், அவன் ஃபோட்டோ வச்சு கும்பிட்றாங்க, அதெல்லாம் கன்னி தெய்வமாக வருமா சாமின்னு? அதுவும் கன்னி தெய்வம் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இந்த கன்னி தெய்வம் என்பது ரொம்ப துடியாக இருக்கும். அது கூட்டமாக ஒரு ஒரு குடும்பமாக ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்வதற்கு ஆசைப்படும். அதனால் அந்த காலத்தில் வீட்டு சாமி கும்பிட்றேன், பெட்டி வச்சு கும்பிட்றேன் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் சாமி ரூமுன்னு இருக்கும், வீட்டில் ஹால்னு இருக்கும். வீட்டுக்கு வெளியே நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, வீட்டுக்கு வெளியே தலைவாசல் இருக்கும் பாருங்கள். அதுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா மாடா குழி இருக்கும். மாடா குழி மாடம்னு இருக்கும். இப்போ நம்முடைய குலதெய்வம்லாம் தலைவாசலில் தான் இருக்கும், வீட்டுக்குள்ளெல்லாம் வராது. சில பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க, தவறாக கற்பிச்சுட்டாங்க, எங்கள் சாமி வீட்டுக்குள்ளே நடமாடுது வைக்கிறார். ஐஸ்வர்ய தேவதை என்பது வேறு, இஷ்ட தெய்வம் என்பது வேறு, குலதெய்வம். குலதெய்வம் பெரும்பாலும் நிலையிலே இருக்கும். நிலவாசலில் பார்த்தீங்கன்னா பதுமைகள்லாம் வரைஞ்சிருப்பாங்க. நிலவாசலுக்கு ரெண்டு பக்கம் மாடா குழி போட்டிருப்பாங்க, அதில் விளக்கேற்றுவாங்க. அதை விளக்கேற்றும் போது என்ன செய்யும், நம்ம குலதெய்வம் வாயிலில் நின்று நம்மை காப்பாற்றும், வாசல்ல நின்று காப்பாற்றும். அப்போ அது மட்டும் இல்லை, நிலவாசலுக்கு கீழே நிலப்படி இருக்கு பாருங்க, அதுல எல்லாம் சந்தனம், மஞ்சத்தூள், பன்னீர், ஜவ்வாதெல்லாம் கலந்து நல்லா தடவுவாங்க. அப்படி தடவி வைக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, அந்த நிலப்படியில் கீழே பொறுத்தளவில் நல்ல ஐஸ்வர்யமான தேவதைகள்லாம் வரும். வீட்டினுடைய தலைவாசல் நல்லா இருந்தால் செல்வம் செல்வாக்கெல்லாம் பெருகும், குலதெய்வ கடாட்சம் வரும். அதே போல் வீட்டுக்குள்ளார ஒரு ஹாலில் ஒரு மாடாக்குழி வச்சுருப்பாங்க, முற்றத்தில் ஒரு மாடாக்குழி இருக்கும், கொல்லப்புறத்துலேயும் சில வீட்டில் மாடாக்குழிலாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மாடாக்குழி வச்சுருக்கிற வீடுகள்லாம் பாருங்கள், அந்த வீட்டிற்கு வீட்டுக்கு சொந்த பந்தமாக இருக்கிறவங்க நம்ம வீட்டோட பிடிச்சி போச்சு அப்படின்னா அவங்களும் வந்து அங்கேயே தங்கிடுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு மாடாக்குழி அவங்க இடம் ஒதுங்கிக்குவாங்க. இப்படி இந்த கன்னி தெய்வங்களை வணங்கும் போது சில பேர்கள் வந்து ஆற்றுல வச்சு இளநார் பெட்டி இளநார் பெட்டியில் வச்சு வணங்கி வழிபடுவாங்க. அதுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய மரச்செப்பு, பீங்க, அது இப்போ குழந்தைகளாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன குழந்தைகளாக இருந்து இறந்தவங்களுக்கு அதற்குரிய பொருள்கள், துணிமணி, பெண்ணாக இருந்தால் பாவாடை, ஜாக்கெட்டு, அதே போல் காதோல கருகுமணி, மஞ்சக்கிழங்கு, கிளுகிழுப்பை, விசிறி, பொட்டு, கண்ணாடி, பவுட்ரு, சீப்பு, இந்த மாதிரி பொருள்கள். இப்போ குழந்தைக்கு என்ன பிடிக்கும் அது அதை அது மாதிரியே வச்சு சீப்பு இதெல்லாம் வச்சு கொஞ்சி அந்த பெட்டிக்குள்ளரை வச்சு கும்பிடுவாங்க. அது துணியை வச்சுக்குவாங்க. அதே போல் மஞ்சக்கிழங்கெல்லாம் வச்சுக்குவாங்க, பூ வைப்பாங்க. இப்போ இந்த ஒரு வருஷம் வச்சு கும்பிட்டாங்க அப்படின்னா வீட்டில் பெரும்பாலும் இந்த சாமிகள்லாம் வீட்டில் மூத்தவங்க வயசானவங்க தான் இதை எடுத்து செய்கிறாங்க, செஞ்சு கும்பிட்றாங்க. கும்பிடும் பொழுது என்ன பண்ணுவாங்க, பிடிச்ச பச்சனங்கள்லாம் வச்சுக்குவாங்க. பிடிச்ச பச்சனங்கள்லாம் வச்சு கும்பிடுவாங்க. கும்பிட்டு முடித்தோடனே ஒரு நல்ல துணியில் கட்டி வீட்டில் கன்னி மூலை தென்மேற்கு திசையில் அதில் உயரமாக கட்டி அங்கே ஒரு லாப்டு பலகையோ ஸ்டாண்டோ வச்சு அந்த பட்டியை வச்சுருவாங்க. அது தீபாரணை காட்டும் போது அங்கே காட்டுவாங்க. ஒரு வருடத்துக்கு அப்புறம் அதே நாளில் ஒரு குறிப்பிட்ட நாளில் சித்திரை மாத பௌர்ணமி, சித்திரை மாத பௌர்ணமி, பங்குனி மாத பௌர்ணமி, இந்த ரெண்டு மாதம் கும்பிடுவாங்க. ஆடி தபசு, மாசி பச்சை, இப்படியெல்லாம் கூட கும்பிடுறாங்க. அப்படி கும்பிடும்போது மொதல் வருஷம் கும்பிட்டதை எடுத்து தீவாரதெல்லாம் காட்டி வாயை கட்டி இது பண்ணி சுத்தமாக வச்சு ஓப்பன் பண்ணால் அதற்குள்ளர வச்சிருக்கிற மல்லிகைப்பூ ஒரு வருஷம் ஆகியும் கூட அது காயாமல் இருந்துச்சுன்னு பாருங்க. அந்த புடவையெல்லாம் அப்படியே ஒரு வாடை இல்லாமல் இருக்கும். உள்ளே வச்சிருக்கிற மஞ்சக்கிழங்கு அது அப்படியே தழுத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. எப்படி நெல் போட்டால் தழுக்குது, அது மாதிரி தழுத்துச்சுன்னா அந்த கண்ணி அப்படியே துடியாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி புல்லரிக்கிறது எனக்கு பேசும்போதே கண்ணி துடியாக இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி கன்னி தெய்வம் துடியாக இருந்துச்சுன்னா ஒரு பய அந்த வீட்டில் ஏவல் எவ்வளோ பெரிய கொம்பன் கூட செய்வன விட முடியாது. விரட்டி விரட்டி அடிக்கும், விரட்டி விரட்டி அடிக்கும், விடவே விடாது. அந்த சுவாமிக்கு அவ்வளவு பவர். கன்னி தெய்வம் ஒன்று மட்டும்தான் வீட்டுக்குள்ளரே வைத்திருப்பார்கள். மற்ற குலசாமி இதெல்லாம் நிலப்படியில நிலையிலே தங்கியிருக்கும். இந்த காலத்தில் வாசல்ல நாகபந்தனம்னு சொல்லி நிலவாசல் படியில் நாகத்தை பந்தனம் பண்ணுவாங்க. பந்தனம்னா அங்கேயே தங்கியிருப்ப செஞ்சுருவாங்க. நம்ம வீட்டினுடைய குலதெய்வத்திற்கு தோழி இருப்பார். தோழி ஒரு தெய்வம் இருக்கும். கிழக்கு வாசலுக்கு ஒன்று, மேற்கு வாசலுக்கு வேற, வடக்கு வேற, தெற்கு வேற. வாஸ்து சாஸ்திரமெல்லாம் சும்மா இல்லை. அதில் இருக்க ஐம்பத்தி ஆறு தேவதைகள், அறுபத்தி நாலு தேவதைகள்லாம் பேசும். சும்மா எல்லாரும் இப்போ சொல்லிக்க வேண்டியதா, நானும் வாஸ்து பார்க்குறேன்னு சொல்லிக்க வேண்டியதா. அந்த தர்ம தேவதைகள், சத்திய தேவதைகள்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கும். எந்த வீட்டுக்குள்ளார எந்த இடத்துல எப்படி விளக்க போட்டு அந்த சாமியை கும்பிட்டா செல்வத்தை கொண்டாந்து கொடுக்கும் கொடுக்கும். அகால மரணமே வராது. அப்போ கன்னி தெய்வங்கள் இப்படி ஒரு வருடம் தொடர்ந்து மூணு வருஷம் கும்பிட்டாங்கன்னா அந்த தெய்வம் சாந்தி ஆகிடும். எவ்வளவு நவக்கிரக துன்பம் இருந்தாலும் போக்கிரும்.
அப் வீட்டில் உள்ளவர்களை சந்தோஷமாக வசத்தும். அதனால தான் வீட்டு சாமி கும்பிட்றேன், கன்னி பெட்டி கும்பிட்றோம் அப்படின்னா எங்கெங்கேயோ வெளியூரில் இருக்கிறவன் எல்லாம் ஒன்றா வந்து சேர்ந்துருவான். சின்ன கிராமத்தில் வசதியே இருக்காது, ஆனால் ஒன்றா வந்து இருந்து அங்கே தங்கி எழுத்த வீட்டில் அங்கே எங்கே தங்கி இங்கே இருந்துட்டு அந்த சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லார்ட்டையும் விபூதி வாங்கி ஆசுமா. அந்த சுவாமி வந்து யார்கிட்டயாவது வந்து இறங்கும். அந்த வீட்டுக்கு வந்த வாழ வந்த மருமகிட்ட மேலே உடம்புல வந்து இறங்கி மூச்சு வாங்கி நடந்ததெல்லாம் சொல்லும், நடக்க போகிறதையும் சொல்லும். எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய சமாச்சாரம். சும்மாவா நம்மளுடைய ஆன்சியன்ட் இந்தியன்ஸு, நம்முடைய பாரம்பரிய மிக்க இந்தியர்கள் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நெகமும் சதையும் இவ்வளோ வாழ்ந்திருக்கிறார். நம்மளோட வாழ்ந்தவன், நம்மளோட உழுந்தவர்கள். இப்போ நிறையா குழந்தை ஆவிகள்லாம் வீட்டில் இருக்குது. அகபார்சனம் பண்ணது, அகால மரணம் பண்ணது, எல்லாம் சுத்துது. எங்கே போகும்? ரோட்டில் நிற்கும், அங்கே நிற்கும், சொந்தக்காரன் வீட்டு வாசலில் நிற்கும், மயிர்கால்களை தொத்திக்கிட்டு வந்துடும், தோளில் ஏறி வீட்டுக்குள்ளார வந்துடும். அதனால தான் வீடுகளை சுத்தமாக இருக்கணும். பார்பர் ஷாப் போயிட்டு வந்தால் முடியை வெட்டி குளிச்சுட்டு வாடா கொல்லப்புற வழியை, வீட்டுக்கு சுத்தம் இல்லாதனால வெளியே நின்றுட்டு வாங்கடா அப்படிலாம் சொல்கிறது. எல்லாரையும் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரக்கூடாது. நம்ம தெய்வத்துக்கு பிடிச்சது ஆள், பிடிக்காத ஆள்லாம் இருக்கு. அதனால தான் பாத்திரம் அறிந்து பிச்சை எடு, கோத்திரம் அறிந்து பொண்ணு கொடுன்னு சொன்னாங்க. புரியுதா? அப்போ மனிதர்கள் இன்னைக்கு எல்லாமே விஞ்ஞானபூர்வமாக ஆர்டிஃபிஷியலாக போயிட்டான். எந்த வீடு ஒழுக்கமாக இருக்குது, எந்த வீடு சுத்தமாக இருக்குது, எந்த வீட்லேயும் சக்தி குறைவாக இருக்குது, மனமோட போக்கில் போகிறாங்க. இதெல்லாம் மறந்துட்டாங்க. எத்தனை கம்ப்யூட்டர் எத்தனை இதாலும் இவர்கள் நாம் இறந்து போனவர்கள், நம்முடைய சகோதர சகோதரி, நம்ம வயிற்று பிள்ளை, நம்ம கழிச்சு விட்டது எல்லாமே நம்மளோட தான் இருக்கும், கூடவே வரும், கூடவே வரும். அதம்மா மறக்கக்கூடாது. ஆயிரம் வேலை இருந்தாலும் பொம்பளை பிள்ளைங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க கையெடுத்து கும்பிட்டு சாமியை கும்பிடணும். நீங்கள் பூ பெய்துறது எத்தனையோ பிள்ளைகள் எல்லாம் பூ பெய்தாமல் இருக்குது, எத்தனை பேர் மலடிச்சிருக்கே இருக்கா. இதெல்லாம் அந்த கண்ணியினுடைய சாபங்கள். நிறைய பேருக்கு திருமணம் ஆக மாட்டேங்குது. கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு திருமணம், எத்தனை துன்பங்கள், எத்தனை தோஷம். இந்த கன்னி வழிபாடு விடுபட்டு போடுது. குல தெய்வத்தை வணங்கணும், குடும்ப தெய்வத்தை வணங்கணும். வணங்கினீங்கன்னா ஜெயிக்கலாம்.